என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் மதுவால் நாடு நாட்டு மக்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் சூதாட்டத்தால் சிக்கிக்கொண்டு இளைஞர்களெல்லாம் சிதைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஆன்லைன்ல நடக்கிற ரம்மியில பெரும்பாலான இன்றைய இளைஞர்கள் தொடங்கி முதியவர்கள் வரை ஆன்லைன் ரம்மியில லட்சக்கணக்கான பணத்தை இழந்துவிட்டு கடைசியில் தங்களை மாய்த்து கொள்ளுகிறார்கள். ஒரு பக்கம் ஆன்லைன் ரம்மி சூதாட்டம், இன்னொரு பக்கம் போதைப் பொருள், இப்படியெல்லாம் நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்ற நிலையில தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கடத்துகின்ற ஒரு கும்பல் பிடிபட்டு இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு பேரதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கம் தான் இங்கே மதுவை விற்கிறது. இந்த ஆன்லைன்ல நடக்கிற இந்த சூதாட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி தான் களத்தில் இறங்கி போராடினார். ஆனால் அதற்கு இன்னும் சரியான தீர்வு கிடைக்கவில்லை. தடை விதிக்கப்பட்டு விட்டதாக கூறப்பட்ட நிலையில் கூட இப்பொழுதும் ஆன்லைன் ரம்மி தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் இப்பொழுதும் பல நபர்கள் சிக்கி தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து பல தொல்லைகளுக்கு ஆளாகி கடைசியில உயிரை மாய்த்து கொள்ளுகிறார்கள். உயிரை மாய்த்து கொண்ட பிறகு அவர்கள் எதனால் உயிரை மாய்த்து கொண்டார்கள் என்ற பின்புலத்தை விசாரிக்கும் பொழுதுதான் அவர்கள் ஆன்லைன் ரம்மியில பத்தா பத்து லட்சத்தை இழந்துட்டாங்க, இருபது லட்சத்தை இழந்துட்டாங்க, குடும்பம் கடன்ல மாட்டிக்கிச்சு, கடைசியில கடன்காரர்கள்லாம் வந்துட்டு கழுத்தை நெரிக்கும் பொழுது வேற வழி இல்லாத தற்கொலை செய்துக்கிட்டான் அப்படின்னு அந்த தகவல் வருது. இதுவெல்லாம் சமூகத்தில் எவ்வளவு பெரிய சீரழிவு என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கிற நிலையில தமிழ்நாட்டில் இருந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்துகின்ற ஒரு கும்பல் இங்கிருந்து பல மாதங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தமிழக காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என்று தானே பொருள். ஐம்பது கிலோ போதைப் பொருள் வந்துட்டு டெல்லியில பிடிபட்டது. சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து விமானம் மூலமாக டெல்லிக்கு சென்று அங்க ஒரு குடோன்ல வச்சு குடோன்ல சத்து மாவு, தேங்காய் மாவுகள் மூலமாக இந்த போதைப் பொருளை வந்து மிக்ஸ் பண்ணி இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு அங்கிருந்து ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். இந்த டெல்லியில கூட எப்படி இவங்க சிக்கி இருக்காங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் இருந்தும் நியூசிலாந்துல இருந்துமே இவர்களுக்கு அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. இது டெல்லியில் தகவல் கிடைக்கல, சென்னையிலிருந்தும் இவங்களுக்கு தகவல் கிடைக்கல. இந்த போதைப் பொருள் தடுப்பு துறைக்கு வந்துட்டு டெல்லியிலிருந்து தகவல் கிடைக்கல, தமிழ்நாட்டிலிருந்து தகவல் கிடைக்கல, ஆஸ்திரேலியாவில இருந்தும் நியூசிலாந்துல இருந்து தான் தகவல் கிடைக்குது. அந்த தகவலின் பேர்ல தான் இவங்க போய் அங்க சோதனை பண்றாங்க. அந்த சோதனையில தான் இவங்க பதுக்கி வைத்திருந்த அந்த ஐம்பது கிலோ அந்த சூடோ எஃபிட்ரைன் அப்படின்ற அந்த போதைப் பொருள் கிடைக்குது. அந்த சூடோ எஃபிட்ரைன் அப்படின்ற போதைப் பொருள் வந்துட்டு வெளிநாடுகள்ல ஒரு கிலோ வந்துட்டு ஒன்றரை கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிலோ வந்துட்டு ஒன்றரை கோடிங்க. ஒரு லட்சம் இல்லை, இரண்டு லட்சம் இல்லை, பத்து லட்சம் இல்லை, ஒன்றரை கோடி ஒரு கிலோ. சூடோ எஃபிட்ரைன் அப்படின்ற அந்த போதைப் பொருள் வந்துட்டு ரசாயனம் கலந்த அந்த போதைப் பொருள் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் தயாரிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தயாரித்து இங்கிருந்து அது டெல்லிக்கு சென்று டெல்லியிலிருந்து விமானம் மூலமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு இவர்களுடைய புரோக்கர்கள் வந்துட்டு அங்கே இருப்பாங்க. இவர்கள் இங்கிருந்து அந்த விமானத்தில் ஏற்றிட்டாங்கனாலே அங்கிருந்து கொண்டு போய் பிசினஸ் பண்றதுக்கு அங்க ஒரு டீம் இருக்கும். இவங்களது இங்க ஒரு டீமு, இங்கிருந்து அங்க ஒரு டீமு. ஏனென்றால் நாம் திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம் ஏனென்றால் நாம் திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம் இந்த போதைப் பொருள் கடத்துகின்ற விஷயங்களை பத்தி திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். இந்த சூர்யா கூட ஒரு படத்துல போதைப் பொருள் எப்படி கடத்துறது அப்படின்னு இந்த அயன் அப்படிங்கிற ஒரு படத்துல பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர்ல. பட் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சினிமாவில் தான் பார்த்தோமே தவிர, ஆனா இப்பொழுது நிஜத்துல நடக்குது. அதுவும் நம்ம மாநிலத்துல நடக்குது. அதுதான் பெரிய அதிர்ச்சி சம்பவமா இருக்குது. நம்ம மாநிலத்துல இருந்து நடக்குது. மாநிலத்துல யாரு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு திமுக பிரமுகர் தான் இதுக்கு மொத்தத்துக்கு உடந்தையா இருந்திருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக் அப்படின்னு சொல்ற ஒரு திமுகவினுடைய பிரமுகர் தான் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறாரு. உடந்தையா இல்ல, அந்த கும்பலின் தலைவரே இவர் தான். ஜாஃபர் சாதிக் தான் வந்துட்டு இங்கிருந்து இந்த போதைப் பொருளை வந்துட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அந்த குரூப்பினுடைய தலைவராக இருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக்கே தலைமையாக கொண்டு அவருக்கு கீழே ஒரு டீம் வந்துட்டு செயல்பட்டு இருக்குது. டீம்ல இருக்கிறவங்க தான் சிக்கிறாங்க. டெல்லியில மூன்று நபர்கள் சிக்கிறாங்க. டெல்லியில சிக்கிற மூன்று பேர் யாருன்னு பார்த்தோன்னா, முகேஷ், முஜிபீர் அப்படின்ற இந்த இரண்டு நபர்களை வந்துட்டு சென்னையை சேர்ந்தவர்கள். இன்னும் ஒரு நபர் வந்துட்டு அசோக் குமார் அவருடைய பேரு, அவர் வந்துட்டு விழுப்புரத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க. இந்த மூன்று நபர்கள் தான் வந்து டெல்லியில அந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் சிக்கிறாங்க. இவர்களை பிடித்து விசாரித்ததுல தான் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நாங்க அங்கிருந்து கொண்டு வந்து இங்க விமானத்துல ஏத்துறது மட்டும்தான் எங்க வேலை, எங்களுடைய தலைவர் வந்துட்டு சென்னையில இருக்கிறாரு அப்படின்னு இந்த நபர்கள் அங்க வாக்குமூலத்தை கொடுக்கறாங்க. இவர் வந்துட்டு இந்த போதைப் பொருள் விவகாரத்துல சிக்கி கொண்டார் என்ற விஷயம் திமுக தலைமைக்கு தெரிந்தவுடன் திமுக தலைமை என்ன பண்ணுதுன்னா கட்சியிலிருந்து நீக்கிடுது. யார? இந்த ஜாஃபர் சாதிக்க கட்சியிலிருந்து நீக்கிடுது. ஆனா இந்த ஜாஃபர் சாதிக்க கட்சியிலிருந்து நீக்கின உடனே திமுகவிற்கும் ஜாஃபர் சாதிக்கும் உள்ள தொடர்பு முற்றிலுமா கட்டாயிடுமா? நான் கேட்கிறேன், கட்டாயிடுமா? ஏன்னா ஜாஃபர் சாதிக் என்ற அந்த நபர் வந்துட்டு திமுகவில் அயலக அணி தலைவராக மட்டுமே இருக்கல, அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கிறார். இப்பொழுது வந்துட்டு அமீர் இயக்கி கொண்டிருக்கின்ற இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தின் தயாரிப்பாளராகவும் இந்த ஜாஃபர் சாதிக் தான் இருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக் தயாரிக்கிற அந்த திரைப்படத்தின் பெயரு இறைவன் மிக பெரியவன். இறைவன் மிக பெரியவன் அப்படின்ற பெயரை வைத்து ஒரு படத்தை தயாரிக்கிற இந்த தயாரிப்பாளரே அந்த படத்தை தயாரிப்பதற்கு பணத்தை எங்க அந்த படத்தை தயாரிப்பதற்கு பணத்தை எங்க சம்பாதிக்கிறார்னா, நாட்டு மக்களுக்கு போதைப் பொருளை கொடுத்து லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வியலோடு விளையாடி அவர்களிடம் இருந்து பணத்தை பறித்து இறைவன் இந்த உலகத்தில் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தை எடுக்கிறார் இவர். பணம் சம்பாதிப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது உலகத்துல. ஆனா இவ்வளவு கேவலமா போதைப் பொருளால தனி மனிதர் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. போதைப் பொருளால பாதிக்கப்படுவது தனி மனிதர் அல்ல, ஒரு கணவன் மனைவி அல்ல, ஒரே ஒரு குடும்பத்தில் உள்ள நபர்கள் மட்டுமல்ல, சொசைட்டியே சீரழிந்து சின்னாபின்னமாகி போகுது இந்த போதைப் பொருளால, இந்த போதை கலாச்சார சீரழிவால. ஆனா இது நன்றாக தெரிந்தும் கூட இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான தொழிலை செய்வதற்கு பணத்திற்காக மட்டுமே துணிகிறார்கள் இவர்கள் அப்படின்னா, இவர்களெல்லாம் சமூகத்திற்கு தேவைதானா? இப்படிப்பட்ட மனிதர்களை வெளியே விடலாமா? இவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் இவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் சட்டம் வந்துட்டு ஜாமீன் என்பதே கொடுக்கக்கூடாது. இவர்களை இவர்களை விசாரணை கைதியாக உள்ள வைத்துக் கொண்டே இந்த வழக்கை விசாரித்து இந்த வழக்கில் இருக்கின்ற உண்மைத்தன்மையின் அடிப்படையில அவர்களுக்கு நீதியை வழங்கணும் நீதிமன்றம். உடனடியாக அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்தால் மட்டும்தான் அடுத்தவர்கள் இப்படிப்பட்ட தொழிலில் ஈடுபட மாட்டார்கள். இதையெல்லாம் நீதித்துறைதான் கையில் எடுத்து செய்ய வேண்டும். ஆனால் இந்த வழக்கு நீதித்துறைக்கு செல்லுவதற்குள்ளாக நிர்வாகத்தில் இருக்கின்ற எத்தனை பிரச்சனைகளை கடந்து அது நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த வழக்கு சாதாரணமாக கடந்து சென்று விடுமானா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட போதைப் பொருட்கள் எல்லாம் தயாரிக்கிறார்கள், இங்கு தயாரித்து அந்த பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது என்றால் தமிழ்நாடு போதை கலாச்சாரத்தில் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் நம் மனதில் நிலவுகிறது. ஏன் அப்படின்னா, விடுதலை பெற்ற இந்தியாவில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு, பல ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் இந்த தமிழ் மண்ணில் அழிந்து போனதை நாம் பார்த்திருக்கிறோம் வரலாற்றில். ஆனால் அந்த சாம்ராஜ்யங்கள் எல்லாம் இந்த மண்ணில் வீழ்ந்த காலத்தில் பெரும்பாலான காலகட்டங்களில் மக்கள் அடிமைகளாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால விடுதலை இந்தியாவில் சுதந்திர காற்றை சுவாசித்து பகுத்தறிவு பெற்று மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டிய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான கலாச்சாரத்தை இந்த மண்ணில் புகுத்தி மக்களை அனைவரையும் சுயநினைவற்றவர்களாக மாற்றி ஆட்சியாளர்களே அதற்கு உடந்தையாக செயல்படுகிறார்கள் எனும் பொழுது நம்முடைய அடுத்த தலைமுறைகளையாவது நாம் இங்கு சிறப்பாக வைக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி, ஒரு அச்சம் நம் மனதிலேயே எழுகிறது. தமிழ்நாட்டில் நாம் வாழ்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியின் முதற்குடி மக்கள் என்று பெருமை பேசிக் கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய அடுத்த தலைமுறைகள் இங்கு சுயமரியாதையோடும் சீரும் சிறப்போடும் ஒழுக்க நெறிமுறைகளோடு இங்கு வாழுமா என்று எண்ணி பார்த்தால் மிக மிக கேள்விக்குறிதான். ஏனென்றால் வழிகாட்டிகள் என்பது மிக மிக குறைவு. வழிகாட்டிகள் இல்லாத ஒரு சமூகத்தில் வாழுகின்ற நிலைக்கு அடுத்தடுத்த தலைமுறைகள் சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலுமாக அரசாங்கம் வழிகாட்ட தவறிவிட்டது. அரசாங்கம் தான் தவறான வழியையும் மக்களுக்கு காட்டுகிறது என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்தடுத்த தலைமுறைகள் இங்கு சீரும் சிறப்போடும் ஒழுக்க நெறிமுறைகளை கையாண்டும் இங்கு வாழும் என்பது கேள்விக்குறிதான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.